வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நாங்கள் ஐமேக்ஸ் ஃபீனிக்ஸ் வந்திருக்கோம். இன்னைக்கு நிறைய படம் ரிலீஸ் ஆகிருக்கு. தண்டர் பால் சொல்லிட்டு இந்த படம் நிறைய படம் ரிலீஸ் ஆகிருக்கு. சந்தான படம் கூட ரிலீஸ் ஆகிருக்கு. இன்றைக்கி நாங்கள் போகிற தேட்டர் இந்த படம் வந்து tourist family Sasikumar Simran. என்னுடைய பயங்கரமான நான் வந்து சிம்ரனுடைய ஃபேன். அப்போது பயங்கர சிம்ரன் அவ்வளோ பிடிக்கும். ஐபிஎல் நான் கூட நான் சிம்ரனுடைய மிகப்பெரிய ரசிகர். அப்போ ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வந்து சிம்ரன் சசிகுமார் நடிச்சிருக்காங்க இந்த படம் டூரிஸ்ட் ஃபேமிலிட்டு. நிறைய பேர் யூடியூப்பில் கமெண்ட்டில் கூட சொல்லியிருந்தீங்க, ஆனால் இந்த படத்தை மிஸ் பண்ணாதீங்கன்னா போய் பாருங்கன்னா. சசிகுமார் உங்கள் கேரக்டரில் இருக்கார், பார்க்கறதுக்கு உங்களை மாதிரி தான் இருக்கார், மிஸ் பண்ணால் போக நிறைய கமெண்ட் வந்துன்னே இருந்துச்சு. பாருங்கள் பாருங்க சொல்லியிருந்தாங்க. சரி, பையன் டிக்கெட் புக் பண்ணி தந்தான். நான் ஒய்ஃப் வந்திருக்கோம். படம் எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டீங்களா? பார்க்கலாம், கமெண்ட் பண்ணுங்கள். நான் படம் பார்த்துட்டு எப்படின்னு சொல்கிறேன், ஓகேவா? இன்னும் அந்த தேட்டருக்கு வந்தால் பாப்கார்ன்லாம் வாங்க முடியாது. 200 ரூபா 300 ரூபா பாப்கார்ன். ஆனால் தேட்டர் நல்லா பிரம்மாண்டம் ஃப்ரீயாக இருக்கும். பாப்கார்ன் 650 ரூபாவான். நம்ம 10 ரூபா 20 ரூபா பாப்கார்ன் தான் சாப்பிட்ருக்கோம். நம்ம ஸ்க்ரீன் நம்பர்னா 3 3 ஸ்க்ரீன் நம்பர் 3 1 2 1:50க்கு போகிறோம். 3 கொண்டாங்க ஸ்க்ரீன் நம்பர்
அடுத்ததுல 2 3
3 அது ஸ்க்ரீன். அது ஸ்க்ரீன் நம்பர் 3. உள்ளே போகலாம். உள்ளே வந்து க்ளீனிங் நடக்கிறதால உள்ளே அனுப்பலை, அதில் போடுறாங்க பாருங்க. கூட்டம் நிறைய இருக்குண்ணா. ஆனால் இந்த படம் கடைசியில் ஒரு 20-30 டிக்கெட் தான் இருந்துச்சு, அது புக் பண்ணியாச்சு. வந்தால் பாப்கார்ன் சாப்பிடணும். 600 ரூபா பாப்கார்ன் இருக்குது, 350 ரூபா பாப்கார்ன். இது வந்து 350 ரூபா அந்த பாப்கார்ன்.
மீடியம் சைஸ். பெருசு வாங்கி யாரும் சாப்பிட முடியாது.
பெருசு 600 ரூபா, 600 ரூபா பாப்கார்ன் வாங்கி என்ன பண்ணுறோம்? இதோ 350 ரூபான்றது ஜாஸ்தி தான். எத்தனை வாங்கலாமா தெரில. 350 ஒரு தடவை முடிஞ்சிச்சு. 650 ஒன்று இருக்குது. அது வந்து காலியாக காலியாக எத்தனை தடவை வாங்கினாமா? 650 ரூபா கொடுத்து யாரா பாப்கார்ன் வாங்குவாங்களா? சாப்பிட முடியாதா? உள்ள படமே ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ள பாப்கார்ன் எடுத்துன்னு போகிறாங்க.
பணிகளை திறந்து வைத்து அரசு வழங்கினார்.
படம் ஸ்டார்ட் ஆகல, அதுக்குள்ள பாப்கார்னா?
அறவழி ஆட்சி செய்யும் நம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர்.
வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை நமது தமிழ்நாடு
முருகா.
Designed to assist you round the clock.
இதெல்லாம் இன்டர்வல் தானே Popcorn சாப்பிடுவாங்க.
Scan to chat with her on WhatsApp for hassle-free ticket and food booking, check gift card balance and more with ease in any of the 6 languages of your choice.
படமே ஸ்டார்ட் பண்ணல, அதுவும் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஆனால் இன்டர்வல் போய் வாங்க முடியாது, அவ்வளோ ஒரு கூட்டம் இருக்கும் இங்கே.
ஆகாஷ் என்ன சொல்றான்? அப்போ ஆகாஷ் சொன்னதெல்லாம் பொய்யா?
பேரு கூட உனக்கு தெரியல.
அவரோட பிள்ளைங்க பேரை எப்படி நீ
உள்ள ஜென்னிக்கு.
ஓகே, இன்டர்வல் பிளாக். படம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிச்சிருக்கு.
ஸ்லோ தான் போகுது படம். எனக்கு படம் வந்து ஃபைட் இருக்கணும், டான்ஸ் இருக்கணும், பாட்டு இருக்கணும், கட கட கடன்னு போகணும். இது அப்படியே ஸ்லோவாக போகுது. ஆனால் ஒன்று வந்து சிரிக்கிறாங்க. படம் ஆவரேஜாக ரொம்ப ஸ்லோ தான். எங்கள் ஒய்ஃப் ரொம்ப பிடிச்சிருக்கு படம். இதில் சசிகுமார் என்னன்னா சாப்பிட்டியான்னு கேட்பார். அப்புறம் வந்து எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுவார். ஃபேமிலி மேலே அஃபெக்ஷனாக இருப்பார். போன இடத்துல ரொம்ப பணிவாக பேசுவார் சசிகுமார். அதனால ஒரு சிஸ்டர் சொல்லிக்கிறாங்க, சசிகுமார் உங்களை மாதிரி இருக்காரு. இன்னும் படம் முடியல, இன்டர்வியூ ஸ்லோ தான். நம்மளெல்லாம் படம் வந்து ஜெயிலர், வேட்டையன் அந்த மாதிரி இருக்கணும். நம்மளுக்கெல்லாம் ரொம்ப ஸ்லோ படம். இந்த மொழி படம் வந்துச்சு இல்லையா, அந்த மாதிரி ஸ்லோவாக போயினே இருக்கும். லேடிஸ் ரொம்ப பிடிக்கும்.
Imagine, to experiment, wherein it was an immersive activity which we did around Singam Again, where there the audience.
படம் நல்லா இருக்கா படம்? லேடிஸ் ரொம்ப பிடிக்கும். ஓகே, செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு. அது ஓகேவா? படம் பிடிச்சிருக்கு. இல்லை, சசிகுமார் ஏன் கேரக்டர் வேறு மாதிரி இருக்கு. நல்லா இருக்கு படம், சூப்பராக இருக்குது. செகண்ட் ஹாஃப் தான் சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகு, செகண்ட் ஹாஃப் தான் சூப்பராக இருக்குது. லேடிஸுக்குலாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இந்த படம், ஃபேமிலி படம். என் பையனுக்கு இந்த படம் ரொம்ப பிடிக்கும். இந்த படம் அப்புறம் வந்து இந்த படம் வந்துச்சு, புது படம். ரெட்ரோ படம் பார்க்கவே இல்லை, பார்க்கலாம்னு நினச்சேன், பார்க்கவே இல்லை. ரெட்ரோ சில பேர் நல்லா இருக்குன்றாங்க, சில பேர் நல்லா இல்லைன்றாங்க. இதெல்லாத்தையும் ஒரே படம் பார்த்து வந்தாச்சு. ஆக்சுவலாக இந்த படம் என்னென்னா சசிகுமார் அண்ட் சிம்ரன், அவ்வளோதான். யோகி பாபு ஃபஸ்ட்டு ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வராரு, லாஸ்ட்டில் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் தான் வராரு. மற்றபடி ஒன்றும் பெருசாக இல்லை. படத்தில் வந்து நல்லா கலக்கினது வந்து சின்ன பையன் ஒருத்தர் இருக்கான், சசிகுமாரோட ரெண்டாவது பையன். திடீர் திடீர்னு தேவையில்லாத ஒரு கேரக்டரோட கதையை அதில் நுழைச்சி, ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்த மாதிரி திடீர்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் படத்தில் வந்து எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு குடிகார தம்பி ஒருத்தர் இருக்கா போல். திடீர்னு அவருடைய ஃப்ளாஷ்பேக் இருந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் மாதிரி எடுத்துன்னு போயிட்டு சசிகுமார் தான் எல்லாம் பண்ண மாதிரி முடியுது. அது கொஞ்சம் லாக் இருக்குது. எதுக்கு அந்த ஸ்டோரி எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு புரியல எனக்கு. படம் இழுக்கணுமா, அதனால தான். சரி, ஓகே. இது வந்து புராதன சின்னம் கடை. இது என்ன சொல்லுவாங்க, கலைநாயகன் சொல்லி. பார்க்க தான் முடியும், ஒன்றும் வாங்கலாம் முடியாது. நம்ம பசங்க வந்தால் அழகாக ட்ரெயின். பசங்க இந்த மேவரிக்கெல்லாம் கூட தான் ஜாலியாக இருப்பான்ல. இங்கே தப்ப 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 தப்புன்னு ஓடுவான். இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்குது. எங்கள் ஒய்ஃப் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வர படம்லாம் மேக்ஸிமம் வந்து அடி தட்டி ஃபைட்டு தண்ணி ரம்மு சிகரெட் அந்த மாதிரி படம் போகுது. ஆக்சுவலாக என்னென்னா ஒரு ஃபேமிலி கான்செப்ட் அதான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு. அமைதியாக போகுது படம் ஃபுல்லாக. ரைட், ஓகே. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அவ்வளோதான். தாய்மார்களுக்கு பிடித்த படம். ஃபீனிக்ஸ் வராதவங்க அப்படியே பார்த்துங்க, இதுதான் ஃபீனிக்ஸ். நிறைய பேர் வந்திருப்பீங்க. இப்போது மதுரை, திருச்சி அங்கே இருக்கிறவங்க இது எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இங்கே வந்து ஃபோரம் மால் ஃபஸ்ட்டு சென்னையில் வந்து பயங்கரமான ஃபேமஸான இடம் வந்து என்ன தெரியுங்களா? சென்னையில் மிக இந்த மாதிரி பெரிய ஒன்று இருந்துச்சு. எங்கே சொல்லு? இது ஸ்பென்சர் பிளாசா. அதுதான் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பெரிய இது. அப்புறம் ஃபோரம் மால் வந்துச்சு. அப்புறம் அங்கே அண்ணா நகர் ஒன்று பேர் என்னது? VR mall, Forum mall. இது ஃபீனிக்ஸ். இருக்கிறதுல எது பெருசு, ஃபீனிக்ஸா விஆரா தெரில எனக்கு. நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆ.
ஃபோரம் மால் போனதில்லை. ஃபோரம் மால் போயிருக்கேன், விஆர் மால் போனதில்லை. இதோட பெருசாக தெரிலல்ல?
தெரியலங்க, நான் போனதே இல்லை. நான்
ஏ தெரியல, நானும் போனதில்லை, போனாலும் தெரியும். வீடு கிளம்பியாச்சு. ஒரு தடவை பார்க்கலாமா? இது ரெண்டு தடவை கூட பார்ப்பாங்க. Right, okay, thank you. வெளியே வந்தாச்சு. பட் பார்க்கிங் வந்து நாங்கள் உள்ளே விடல. பார்க்கிங் உள்ளே விட்டால் 1 ஹவருக்கு ஃபஸ்ட்டு 100 ரூபா, அப்புறம் 50 ரூபா. அது எதுக்கு சொல்லிட்டு இங்கே வீட்டாண்டே ஒரு இங்கே பக்கத்தில் ஒரு சின்ன பார்க்கிங் ஒன்று இருக்குது. இங்கே எல்லாமே நிறைய இடத்துல பார்க்கிங் தான் இருக்கும். இங்கே இங்கே இங்கே. ஏன்னா தேட்டரில் காம்ப்ளெக்ஸில் பார்க்கிங் பண்ணால் 1 ஹவருக்கு 50 ரூபா. நம்ம எதுக்கு வந்திருக்கோம்? அவங்க காம்ப்ளெக்ஸில் படம் பார்க்க வந்திருக்கோம். அவங்க காம்ப்ளெக்ஸ் கடையில் நாம் துணி வாங்க போகிறோம், இல்லை எதனா வாங்க போகிறோம், எதனா சாப்பிட போகிறோம். ஆனால் பார்க்கிங் சார்ஜஸ் ரொம்ப ஜாஸ்தி நான் ஃபீனிக்ஸில். அதனால தான் இங்கே பாருங்கள், டூ வீலர் பார்க்கிங் வெளியில் ஜஸ்ட்டு 10 ரூபா 1 ஹவருக்கு. இப்போ நாங்கள் ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் இருந்திருப்போம், 40 ரூபா கொடுத்துருவோம். தெரியுதுங்களா? இதெல்லாம் நோ பார்க்கிங், இது நோ பார்க்கிங். இதெல்லாம் சில பேர் இங்கே விட்டு போயிடுவாங்க வண்டியை. ஒரு பெரிய வண்டியை தூக்கி போட்டுருவாங்க, தூக்கி போட்டு போடுவாங்க. இதெல்லாம் நோ பார்க்கிங் தான். ஆக்சுவலாக டூ வீலர் பார்க்கிங் எங்கே இருக்குன்னா உள்ளே இருக்குது. அது போர்டு தெரிஞ்சு பாருங்கள். இங்கே நிற்க வைக்கிற ரொம்ப ரிஸ்க். நாங்கள் இங்கே பார்க்கிங் பண்ணியிருக்கோம்னா அப்படியே காமிடுவாங்க. இந்த வேளச்சேரி ஃபீனிக்ஸுக்கு பேக் சைடு இந்த பக்கம் தான் நம்ம வீடு இருக்குது. டஸ்ட் அலர்ஜி ஆச்சுன்னா தெரில. இந்த இடம்லாம் ஃபஸ்ட்டு ஜிலோன்னு இருக்கும். இந்த ஃபீனிக்ஸ் வந்ததுலேருந்து பயங்கர டெவலப் ஆகிடுச்சு. நான் எத்தனை வந்தவங்களும் ஞாபகம் இல்லை. நான் டோக்கனை பார்த்தா தெரியும். இந்தாங்க Darshan two wheeler parking only 10 rupees. Gate தெரியுதுங்களா? அந்த கேட்டாண்ட தான். மலையூர் நாட்டாம மனசை பட்டு. நம்ம வண்டி எங்கேருந்து பார்த்தாலும் தெரியும். 1 2 3 சேன் இருக்கு பாருங்கள். மூணுத்துக்குமே சாவி, ஒன்றுத்துக்கு மட்டும் தான் சாவி இருக்குது. இதெல்லாம் நம்ம ரோசி பண்ண வேலை. ரோசி கிடைக்கவே இல்லை இன்னும். சுற்றி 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 தேடியாச்சு. இதெல்லாம் பார்த்தா ரோசி ஞாபகம் தான் வரும். இந்த பாருங்கள் சீட்டு. இப்போ அது எங்கே போச்சு எது போச்சே தெரில. 20 நாள் 25 நாள் ஆயிடுச்சு இல்லை?
20 நாள் இருக்கும்.
ஃபுல்லாக தேடி பார்த்தாச்சு நாங்கள். இல்லை அது 10 நாள் கூட திரும்பி வந்துடும். ஆனால் இது வரைக்கும் வரல. சரி ஓகே போகலாம்.
ஓகே, ஃபைனலாக படம் பார்த்து வந்தாச்சு. அப்பப்போ ரோசி ஞாபகம் வரும். நீங்களும் இந்த படம் பாருங்கள், நல்லாயிருக்கு.
நல்லா இருக்கு எனக்கு.
ஃபேமிலியோடு போய் பாருங்கள். நம்மளுக்கு வந்தால் வேட்டையன், ஜெயிலர், லியோ, அஜித் சார் படம் அந்த மாதிரி பார்த்து பார்த்து பழகிடுச்சு. ஸ்லோவாக போகுது படம். இதில் வந்து சசிகுமார் கேரக்டர் என்னென்னா, சாப்பிட்டீங்களான்னு கேட்பார் எல்லாரையும், இல்லை
நல்ல ஒரு கேரக்டர் அது நல்லா
சாப்பிட்டீங்களான்னு. அவர் பின்னாடி ஒரு நிறைய பேர் வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்க. அதை பார்த்தா ஒரு சிஸ்டர் சொல்லிக்கிறாங்க, ஆனால் உங்களை மாதிரி தான் நான் ஒரு சசிகுமார் கேரக்டர்ன்ட்டு. ரொம்ப thank you sister, thank you so much. போகலாமா? பார்க்கலாம், ஃபேமிலியோடு போய் பார்க்கலாம் படத்தை. ஒரு அசிங்கமான சீன்லாம் எதுவுமே கிடையாது. இல்லை, நடு நடுவில் திடீர் திடீர்னு செம காமெடி வரும், பாருங்கள்.